நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நல்ல குணங்கள்லாம் இந்த மேல் வலிச்சுன்னு எப்படி இருக்கும், நல்லதெல்லாம் ஒன்னா சேர்த்து சிவங்கிட்ட வர்றாங்க. இந்த உலகத்தில் வந்து இறைவன் வந்து எங்களை நல்ல காரியம் செய்ய விடாம தடுக்கிறான்ட்டு. நீங்க ஒரு கல்யாணத்துக்கே போகணும், எதுக்கோ போகணும், வேற ஏதாச்சும் இந்த மாதிரி கலக்கம் வந்தால் என்ன ஆகுங்க? உடம்புக்குள் மேல் வலிக்கு தலை வலிக்குன்னா அங்கே நல்லா செய்ய விடாம தடுக்குது. நீங்க வேடிக்கையாக பார்த்தீங்க, இந்த உணர்வு ரெண்டு பேரும் கலந்து பேசணுங்க, இந்த உணர்வு உருவாகிடும். இப்போ தொடக்கிறது எப்போ? அதான் இந்த லோகத்துக்குள்ள வந்து இறைவன் வந்து கலக்கிறான் அப்படின்னு சொன்னா சிவங்கிட்ட வர்றாங்க. சிவன் என்ன செய்யற இந்த உடலு நாம் உயிர் வழிதானே இங்கே வரணும், உயிர் வழிதான் வரணும். அப்ப இந்த உடலை நிச்சயது விஷ்ணு வரம் கொடுத்துட்றான். நம்ம உயிர் விஷ்ணு வரம் கொடுத்துட்றான். அதனால நம்ம உடலை இப்படி தீங்காது, எல்லாரும் போவோம் விஷ்ணுகிட்ட இந்த சிவன் என்ன செய்யுது, நம்ம உயிர் வழி தான் வந்ததுன்னு அந்த இடத்துல காட்டுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு கதையை எழுதுறாங்க, புரிஞ்சு நடந்துக்கிறது. அப்ப என்ன செய்யறாங்க, எல்லாரும் சேர்த்து நம்ம நினைவு எங்க வருது என்றதை இயக்கிறது உயிர். இப்ப வலி வருதுன்னு வேதனை பண்ணி என்றோம், மீண்டும் அந்த வேதனை தான் என்றோம். என்ன உடனே உணர்வுகள் இங்க வரம் கொடுத்த உடனே அந்த வேதனையான உணர்வுகள் உமிழ்நீராக போய் நம்ம உடல் இந்த வேதனைப்படுத்தும் உணர்வாக உருவாயிருது. அது பிரம்மன் ஆயிருது, அது பிரம்மமாயிருது. அப்போ பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி, விஷ்ணு மனைவி லட்சுமி அப்படிங்க தெளிவாக கொடுக்குறாங்க. அப்ப அந்த வேதனை இந்த உணர்வு இங்கே அணுக்காகி பிரம்மமாகும்போது என்ன செய்யுது, அந்த வேதனை என்ற ஞானம்தான் இங்கே வரும். அந்த வேதனையான உணர்வு கருவாகிவிட்டால் பின் தன் எண்ணத்தை உருவாக்கிட்டு இருக்கதான் பிரம்மா உருவாக்குகின்றான். எக்குணமோ அதை உருவாக்கிட்டு தான் இருப்பான் அப்படின்றது நம்ம விளக்கமாக கொடுக்கறதுக்காக வேண்டிய இந்த கதைகளை என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு தாங்க முடியல மூணு பேரும் ஆலோசனை பண்றாங்க. நீயும் விஷ்ணு வரம் கொடுத்துட்ட, வந்தது அப்பா சொல்றப்ப நான் உருவாக்காமல் இருக்கும்போது உருவாகிடுச்சு, சிவனை அரவணைத்துக்கிட்டு இருக்கிறான், இதுக்கு என்ன உபாயம் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்க போகும்போது என்ன செய்றாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்க இது யாருக்கிட்ட கேட்கலான்ட்டு. இதெல்லாம் நம்ம கண்ணால் தான் வந்தது, வேதனைப்படுவது நுகர்ந்தது கண்ணால தான். அப்போ அதை கண்ணால் கவர்ந்து விஷ்ணுவுக்கு கொடுத்ததும் கண்ணு தான். அவன் வழிதான் வரம் கொடுத்து உள்ளுக்க வந்தது பிரம்ம தான். அந்த அணுவின் தன்மை வந்தது எங்கே? உடலானது சிவமும் அவனே தான் வரவேற்கிறான். விஷ்ணு வரம் கொடுத்தான், பிரம்மா உருவாக்கினான், ஆனால் சிவனும் அரவணைத்தான். அப்படிங்கிற போது மூன்று நிலையும் இந்த முத்தொழில் நமக்குள்ள நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு மார்க்கம் என்ன?
அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. அப்ப எல்லாரும் சேர்த்து இந்த கண்ணங்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணன் வந்தோடனே என்ன செய்றான், அட நீ வரம் கொடுக்கலன்னு ஏன் ஏன் உள்ளுக்கு தொல்லை வருது? நாம சுவாசித்து உணர வேணும் இல்லை, உணர்ந்தாதான் நம்ம புரிய முடியும். ஆனால் வேதனைப்பட்ட உணர்வு நான் உணர்ந்தாலும் அது உள்ளுக்கு போன உடனே பிரம்மமாகி போகுது. நான் வரம் கொடுக்கலைன்னா இதெல்லாம் நடக்காது, தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உள்ளுக்கு போனோடனே பிரம்மமாகி போகுது. அப்பா பிரம்மா என்ன செய்யறான், தந்தை சொல்படி தான் நான் நடக்கணும், உருவாக்கி தான் ஆகணும் அப்படிங்கிறான். அப்ப என்ன செய்யறான், சிவனுக்கிட்ட கேட்டு நான் வர்றது வரவேற்தான் ஆகணும் அப்படிங்கிறான். கண்ணன் கேட்கிறான், அதுக்கு பதில் சொல்றான். அப்ப இதுக்கு ஏதாவது ஒரு உபாயம் வேணுமே அப்படின்னு கேட்குறாங்க. யாரு? விஷ்ணு கேட்குறான், பிரம்மமும் கேட்குறான், சிவனும் கேட்குறான். அதுக்கு என்ன பதில் சொல்றான் தெரியுமா? அப்பதான் அந்த கண்ணன் சொல்றான், அதோ வருகிறான் நாரதன், அவன் கலக பிரியம், கலகமே நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்றான். அவன்கிட்ட கேட்கலான்ட்டு. அது யாரு? தான் ரிஷியின் மகன் நாரதன், நாராயணனின் அபிமான புத்திரன் நாரதன். என் அகஸ்தியன் கணவனும் மனைவியும் வசிஷ்டன் வந்து போல வாழ்ந்து நலாயினை கொண்டு ஒரு ஒருவர் மதித்து நடந்து இந்த இருளை நீக்கி ஒளியின் உடலாக இருந்தது. அதான் ரிஷியின் மகன். இப்ப நாம நம்ம குழந்தை எந்தெந்த குணத்தில் நம்ம நுகர்றோமோ, கருவில் இருக்கிற எந்தெந்த குணமோ அதுக்கு தகுந்த மாதிரி குறவு இங்கே வருது. குழந்தை பிறகு அவங்க என்ன செய்தாங்க, இந்த உணர்வின் தன்மை ரெண்டு உயிராகி உயிரை போல உணர்வின் தன்மை ஒளியாக இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த ரிஷியின் மகன் கணவன் மனைவியும் சேர்த்து ஒளியின் உடலாக மாறி இருக்கிறாங்க. அதான் ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன். அப்படிங்கும்போது தீமைகளை நீக்கி எல்லா விஷயத்தையும் வென்று ஒளியாக மாறுது. பாம்பு என்ன செய்யுது, விஷத்தை பாய்ச்சது. ஒரு எலிக்கும் விஷம் உண்டு, பாக்கி தவளைக்கும் விஷம் உண்டு, பல்லிக்கும் விஷம் உண்டு. தன் விஷத்தை அதுக்கு பாய்ச்சி அதெல்லாம் விழுங்குது. ஆனால் அதில் உள்ள விஷயம் இதில் உள்ள விஷயம் எல்லாம் சேர்த்து என்ன செய்யுது, விஷமெல்லாம் உரையப்படும் போது ராகரத்தனம் நாகரத்தனமா மாறிடுது. இதே போல அகஸ்தியன் எல்லா விஷத்தையும் நீக்கி இருளை நீக்கி ஒளியாகவே கொண்டாந்து இந்த கணவன் மனைவி ஒளியான உடலை எடுத்து இன்னைக்கு வரணும். நம்ம சூரிய குடும்பமே அழிஞ்சாலும் சரி, அந்த துருவ நட்சத்திரமும் அதில் ஈர்ப்பட்டதில் இருக்கக்கூடிய சப்தரிஷி மண்டலமும் அழியவே அழியாது. இது வேகாக்கலை. நாம் இந்த உடல் நாம் தீயில குதிச்சா எப்படி உயிர் வேவதில்லையோ, இதே போல பிரபஞ்சத்தில் எத்தனை விதமான விஷத்தன்மைக்கு வந்தாலும் அந்த துருவ நட்சத்திரம் அழியாது, அதன் ஈர்ப்பு வட்டத்தில் இருக்கும் அழியாது. நம்ம சூரிய குடும்பத்தில் நம்ம உடலை போல அழியிறது தானே தவிர அது வளர்ச்சியில் முழுமையானது அல்ல.
என்பதை நாம் தெரிந்தால் ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன். இது சூரியன் எடுத்து வச்சிருக்கு. இந்த சூரியன் என்ன செய்யுது? எந்தெந்த செடியிலிருந்து வாசனை வருதோ அந்த சத்தை எடுத்து பூமியில பரவச்சு, அந்தந்த செடியில விளைந்த வித்தை பூமியில ஊண்டோம்னா அதுக்கு சாப்பாடை கொடுக்குது. இப்ப நீங்க ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, ஒருத்தன் வேதனையா வர்றாங்க, அதை நுகர்ந்து இங்க வச்சாச்சுன்னா நமக்குள் பதிவாயிருக்கு. அப்ப பதிவான ஒருபாடு அந்த வேதனையின் உணர்வு சூரியனால் எடுக்க வச்சிருக்குது. அவனை நினைக்கும் போதெல்லாம் அந்த வேதனை நம்ம உடல்ல விளையுது. அவங்க வேதனைப்படுறாங்க, பார்க்குறோம், கேட்குறோம், நம்ம உடல்ல விளையுது. அப்போ வேதனை என்ற உணர்வு நம்ம நுகர்ந்து நமக்குள் வேதனை வளர்க்க முடியுது. ஆனா வேதனை நீக்கி அந்த அருணர்வு உங்களுக்கு பெறச்சி இருக்குதான் ரிஷின் மகன் நாரதன், நாராயணனின் அபிமான புத்திரன் நாரதன். அதை எடுத்து நாம சுவாசித்தோம்னா அவன் வாழ்க்கையில் எப்படி விஷயத்தெல்லாம் நீக்கினானோ அந்த உணர்வின் சத்து நம்ம உடல்ல கிடைக்கும். அதான் நாரதன் கலகப்பிரியன், கலகமே நன்மையில் மொழி. இப்போ கணவன் மனைவிக்கு அங்கே சண்டை வருது, அவங்க மேல பாசமா இருக்கிறோம், யாருக்கு யாரோ சண்டை போடுறாங்க நான் பார்க்குறோம். அது பார்த்த உடனே அவங்க யாராவது ஒருத்தர் திட்டாங்க, மோசமான ஆள், ரெண்டு பேருக்கு விருப்பம் தானே சண்டை போடுறாங்க. சண்டை போடுறது வந்த உடனே ஒருத்தன் மேல நான் பாசமா இருக்கேன்னு அவன் நல்ல மனுஷன் இப்படி திட்டான்னு நினைக்கிறேன். அப்ப திட்ட போகும்போது நம்முடைய மனசு கேட்குதோ, ஏன்பா அந்த மாதிரிலாம் இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உனக்கு என்ன அப்படின்னா நம்ம இல்லாத வம்பு வந்துகிட்டு இருக்கோம். திருப்பி அதில் திருத்த முடியுதான்னா நம்மளால முடியல. அவங்களால சொல்ல முடியுமோ? அதே உணர்வு நம்மளுக்கு வந்தாச்சுன்னா நம்ம விட்டு விடுமா? நான் சொல்றேன் கேட்க மாட்டேங்க, இரு நான் பார்க்குறேன்னு அந்த வம்பு தான் பேசுவோம். தெரியுது, ஆனால் சொன்னாலும் வம்புடுறோம். அப்போ அந்த கலகம் வருது. ஆனால் அதே மாதிரி இப்போ அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நம்ம பேசணும், உயிருக்கு வருது. இந்த உணர்வின் தன்மை என்ன செய்யும்? ரத்தத்தில் கலக்குது. அப்போ அந்த துருவ நட்சத்திரம் இதெல்லாம் கரைச்சது. உள்ளுக்கு போனோடனே நம்மளுக்கு பிடிவாதமாக இருக்கிறதே உடனே சிந்திக்க சொல்லு. அப்ப சிந்திக்க சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யும்? அவங்ககிட்ட வாயில சொன்ன அந்த நேரத்தில் கேட்காது. நாம அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் என் ரத்தங்களை கலக்கணும், என் உடல் முழுதும் பண்ணும், என் உடல் உள்ள உறுப்புகள் அனைத்தும் பெற வேண்டும் என்று எண்ணி செலுத்தணும். அப்ப என்ன செய்யும்? முன்னாடி பாதுகாப்பு வந்தது. அதுதான் இப்போ உங்களுக்கு இந்த தியான பயிற்சியை கொடுக்குறது. அதை சேர்த்து பழகிக்கணும். அப்ப நாம் எடுத்து என் ரத்தத்தில் கலக்கணும் அப்படிங்கிற போது நாம் எடுத்த உணர்வுகள் ஏதோ உமிழ்நீராக மாறுது, சிறுகுடல் பெருகுடலுக்கு போகுது, அது ரத்தமாக மாறுது, நம் உடல் முழுதுக்கும் அது நன்மை செய்யும் பக்குவமாக வருது. வேதனைப்படுறீங்க, நீங்கள் பார்க்குறீங்க, அந்த உமிழ்நீர் வருது, இந்த விஷயத்தின் தன்மை நம்ம ரத்தத்தில் வேதனைப்படுங்க, எல்லாத்துக்கும் வேதனை கெடுது.
அப்ப ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்திரன் நாரதன், அவன் கலக பிரியம். அப்ப நம்ம கிட்ட புரியும், அதை வந்து நம்ம விட்டுட்டு ரெண்டு பேரும் சமாதானமா போங்கப்ப, இந்த மாதிரி இருங்க அப்படின்னு நம்ம விளக்கத்தை சொல்ல முடியும். அவங்க விளக்கத்தை சொல்றவர்களுக்கு நம்ம உடல்ல சமாதானப்படுத்தணும். அந்த மனுஷன் சும்மா இருந்தவன் இந்த மாதிரி பேசுறான் பாரு, அதை எடுத்து நமக்குள்ள வளர்த்துக்கிறோம். ஆனா அவங்க செய்த தவறும் நாம செய்ய வந்தோம். நாம தப்பு செய்யலை, ஆனா இந்த உணர்வு வந்ததுதான் நாரதன் கலகப்பிரியன், கலகமும் நன்மையில் முடியும் அப்படிங்கிற போது நம்ம உடல்ல எத்தனை விதமான கலக்கங்கள் இருக்குதோ அதெல்லாம் மாற்றிடலாம். இப்ப வேதனைப்படும் நாம் நுகர்றோம், குருட்சேத்திர போர். அந்த வேதனையான உணர்வு நம்ம உடலுக்குள்ள போயிடுது, நல்ல குணங்களுக்கு அதுக்கும் சண்டை வந்துடும். இப்போ உலகில் எங்கெங்கெல்லாம் இப்போ தீவிரவாதம் நிறைய நடக்குது. காதலை கேட்குறோம், உயிரில் படுது, உணர்றோம், ஆனால் உமிழ்நீர் உள்ளுக்கு போயிடுது. ஆனால் சாகாரத்துடன் கலந்து என்ன செய்யுது, நம்ம உடம்புல நல்ல குணங்களுக்கு அதுக்கு தீவிரவாதம். அந்த வேதனை என்ற உணர்வு நம்ம நல்ல குணங்களுக்கு ஆகிறதில்ல. எத்தனை வகையான தொந்தரவு உள்ளுக்கு வந்துகிட்டு தான் இருக்குது. நாம் தப்பு பண்ணலை. அப்போ நாம் குருட்சேத்திர போர் நடந்துகிட்டு தான் இருக்குது, மகாபாரத போர் நம்ம உடல் நடந்துகிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம வாழ்க்கையில் இப்போ நடந்துகிட்டு இருக்கும்போது நாம் எப்படி மாற்றுறது? அதுக்கு தான் அன்று சாதாரண மக்களும் அதுவும் வருகிறான் இந்த கண்ணாலே காலையில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கி பெறணும். அது ஏங்கி கண்ணில் பார்த்தோம்னா இது என்ன செய்யும், நேராக இங்கே நம்ம எலும்புக்குள்ளுக்கு ஊனாக பதிவாக்கிறது. ஊழ்வினை என்ற வித்தாக நம்ம பதிவு செய்து பழகணும். எப்படி சண்டை போடுறவனை கூர்ந்து கவனித்து அந்த உணர்வுகள் நம்ம எல்லாம் அதெல்லாம் எலும்புக்குள்ள பதிவாயிருந்தோம். அப்புறம் அவனை எண்ணும்போது அவன் உடலிருந்து வரக்கூடிய உணர்வை நாம் நுகர்ந்து அவன் வேதனைப்படுறானோ சண்டை போடுறானோ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் அந்த வேதனை என்ற நீக்கி அந்த உணர்வை நாம் பதிவாக்கி நமக்குள்ள வந்து அதை நுகர்றோம். அதே உமிழ்நீரை நம்ம ரத்தத்தில் கலக்குது. எப்படி இதே உமிழ்நீராக மாறி சாப்பாட்டு வழி எல்லாத்தையும் கலக்குது. எப்படி தங்கத்துக்குள் திரவத்தை போத்துறோன்னே அதனுடைய செம்பும் பித்தளை ஆவியா மாறும். நம்ம உடலுக்குள்ள போனாலும் இந்த உணர்வுகள் சேர்த்து அதை குறைக்கும், குறைச்சி பழகிக்கணும். அதுக்கு தான் இப்போ இந்த மாதிரி சொல்றோம். அப்போ அதே வருகிறான்னா நம்ம காலையில் எந்திரிச்சு அதை எடுத்தோம்னா அதை எடுத்து நாம் சுவாசிச்சு நாம் ரத்தங்கள்ல கலக்க செய்ய பழகணும். இப்படி நாம் பழகிட்டோம்னா திட்டவங்களை எண்ணும்போது எப்படி நம்மளுக்கு மனவேதனை வருது, சங்கடம் வருது. பிள்ளை மேல பாசமா இருக்கு, பதிவு வச்சுக்கிறோம், அதுல குறைகள் வந்துன்னு அது முன்னாடி வந்து இந்த பாசம் அழிஞ்சு போகுது.
நம்ம எவ்வளவு செல்லமாக வச்சிடும் ஒரு பொருளை கீழே போட்டுறான்னு இந்த செல்லமெல்லாம் போயிடும். அது உணர்வு நமக்குள்ளே வளர்ந்துடும். அப்போ அது பாசம் போயிடும். அப்போ நம்ம இதை எப்படி மாற்றணும்? அதுக்குத்தான் இப்போ உங்களுக்குள்ளுக்கே கூர்ந்து கவனித்து உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அதை பெறச் செய்யறது கொண்டு வரணும். இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கிற உணர்ச்சிகள், பல வகையான உணர்ச்சிகள் வரப்போகும்போது உங்கள் உடல் உறுப்புகளை இப்போ நாம் சொல்லும்போது அந்த உணர்ச்சிகளை தூண்டும். இதை வச்சு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று உங்களை என்ன சொல்லும்போது நீங்கள் என்னங்கன்னா உங்கள் உடல்ல அந்த அணுக்களுக்கு உற்சாகமூட்டி இழுக்க வைக்கிறோம். அப்போ காத்துல இருக்க பிரித்து உங்களால் எடுக்க முடியாது. அதை நீங்க எடுக்கக்கூடிய பக்குவத்துக்கு கொண்டு வரும். அப்ப நீங்க அதை எடுக்க போகும்போது அந்த உணர்வு உங்க அணுக்களை சேருது. அந்த அணுக்களை சேர்க்கறதுக்கு தான் இப்போ உங்களுக்கு தியானமே கொண்டு வர்றது. காரணம், இன்னைக்கு காற்று மண்டலம் விஷத்தன்மையா போச்சு. நாம் எதையுமே நல்லது எண்ண முடியாத நிலை போயிட்டே இருக்குது. நம்ம என்னைக்கு நல்லது என்றது. ஆகையினால நாளைக்கு இந்த 2004க்கு மேலே போயிடுச்சுன்னா நமக்கு நாமே தீவிரமாயிரும். எப்படி இந்த பிள்ளை அதை சொன்ன கேட்கல, இதை சொல்ல கேட்கல, அவங்க அப்படி செய்தாங்க கேட்கல அப்படின்னு சொல்லி தீவிரம் என்ன வாழ்க்கைன்னு இந்த உடலை அழிப்போம். இல்லை இவன் சொன்னாலே இவங்க அழிப்போம். இந்த உணர்வு தான் தீவிரவாதம். உலகம் முழுதுக்கும் அந்த நிலை வருது. மனிதனா இருக்கிறோம், நம்மளை அறியாமலே இந்த தவறுகள் செய்யும். இப்ப ஏராளமாக தான் நீங்க பார்க்கலாம். உலகில் தீவிரவாதம் நடக்குது, அது உணர்வு நமக்குள் பதிவாகுது, நம்மளை அறியாமலே இந்த நிலை செய்யுது. இது மாத்துறதுக்கு உங்களுக்கு சக்தி வேணுமா வேண்டாமா? அந்த சக்தி கொடுக்கறதுக்கு தான் இப்போ உங்களுக்கு சொல்றது. இந்த முறைப்படுத்தி தியானத்தில் ஒவ்வொரு அணுவும் பெறச்சது தான் நாம் இந்த தியானத்தின் முறைகள். அதுக்கப்புறம் நீங்கள் கடைப்பிடிக்கிற முறை கொண்டு தீமை வராதபடி நீங்களே தொடச்சிக்கலாம். அதுக்கு வழிவகுக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம இந்த தியானத்தை உங்களுக்கு வழிப்படுத்தி இந்த தியானம் எடுத்துக்கொண்டு வரப்ப நம்ம எப்படி நடக்கும்னு பின்னாடி சொல்கிறேன். அதன் வழி நீங்கள் பயன்படுத்திங்க. எனக்கு நிறைய விவரத்தை சொல்லி போனோம்னால் உங்களால் கேட்க முடியாது. உங்கள் உடல் உள்ள உறுப்புகளுக்கு அந்த உணர்ச்சிகளை தூண்ட செய்து இப்போ அந்த தியானத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் ஏங்கி தியானிப்பேன், உங்களை பார்க்க சொல்லிட்டு. அப்போ அந்த இன உணர்வுகள் உங்களுக்கு எடுக்கும். அதை நீங்கள் பரீட்சை எடுக்க தான் இப்போ நம்ம தியானம் இருக்க போகிறோம். அதனால இத்தகைய தீமையெல்லாம் நமக்குள்ள வராதபடி தடுக்கிறதுக்கு என்ன வழிங்கிறதான் இப்போ நம்ம செய்கிறோம். இப்போ ஒரு கம்ப்யூட்டரில் என்ன செய்யறோம், ரெக்கார்ட் பண்ணி வச்சிடறோம்.
அதில் அவன் கெட்ட மனசோட வர்றான்னு உடனே அதுக்கு வேண்டிய எதிர் கொடுத்து செய்து வச்சவனுக்கு ஒப்படைச்சிரு. இந்த மாதிரி செய்கிறான், அது சரியா வேலை செய்யும். அவன் எது பதிவு செய்திருக்கிறானோ இந்த மாதிரி கெட்டவன் இந்த மாதிரி உணர்வுகள்னு உடனே அந்த எந்திரம் இயங்கும். ஆனா அவன் நம்ம ஆளுன்னு சொல்லி போட்டு இவன் பாட்டு சொல்ல போனால் இவனையும் சேர்த்து வரைக்கும் அந்த வந்து நம்ம ரோபோட்டுங்கிற எந்திரம். அதே மாதிரி இதே எந்திர மனிதனை உருவாக்கி அமெரிக்கால இருந்து பிரான்சில் இருக்கக்கூடியவனுக்கு ஆப்ரேஷன் செய்யறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு போச்சுன்னு இதுக்கு மேலே எதுவுமே எது நிலையான அந்த கத்தி அதுக்குள்ள கீழே விடாது. மனிதனை குறி வச்சு தான் தாக்கணும். கொஞ்சம் பழந்துருச்சுன்னா அப்புறம் மிஸ்டேக் ஆக தான் செய்யும். அது மாதிரி அமெரிக்காவில இருந்துட்டு காட்டில் இருக்கக்கூடிய உணர்வலைகளை எடுத்து இங்கே ஆப்ரேஷன் பண்ற எந்திரத்தை வைத்து. அதே மாதிரி நீங்க இங்க மனிதனா இருக்கிறீங்க, நண்பனா இருக்கப்படும் போது எனக்கு நன்மை செய்தான்னு அங்க விற்கலாம் இயக்குறீங்க. அதே சமயம் எனக்கு துரோகம் பண்ணான் பாவின்னு என்ன போகும்போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சாப்பிட முடியாம பரவாடும். வாகனம் ஓட்டும் போது இதே மாதிரி பிழையான குற்றங்களாகுது. இது அடிக்கடி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்குது. இதை நாம தடுக்கணும் அல்லவா? இதை போல நாம அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நம்ம உடல்ல அணுக்களுக்கு சக்தி ஏற்றுக்கிட்டோம்னா அது வலுவான நிலை கொண்டு குறித்த நேரத்தில் அது வந்தாலும் கூட அது தள்ளி விட்டு நம்முடைய சிந்தனை கொண்டு வரும். அந்த சக்தியை இனி நாம எல்லோரும் பெற்றுதான் ஆகணும். காரணம், காற்று மண்டலத்தில் எத்தனை விதமான நிலைகள் இருக்குது. மதம், இனம், மொழி, அரசியல் என்ற நிலைகளும் தீவிரவாதம் புகுந்து மனிதனுக்குள் விளைந்து பரவி இருக்குது. நமக்குள் பதிவாகி இருக்கிறோம். நீங்க பல அதாவது பாதாமியை போட்டு எல்லாம் போட்டிருந்தா ஒரு துளி விஷம் பெற்றால் அந்த பாதாமிக்கே சக்தி இல்லாமல் போகுது. இந்த மாதிரி நம்ம உடல்ல நல்ல குணங்களுக்கு சக்தி இழக்கக்கூடிய நிலையில பூராமே வந்தாச்சு. இந்த மனிதனா இருக்கிறோம். இந்த உணர்வு விளைந்த பின் மீண்டும் இதே வேதனையில கொண்டு போறோம். வந்த நாள் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு டிவியை பார்த்தேங்க. யாரோ பிலிப்பைன்ஸில் அங்கே அவளை கடத்திட்டு வந்து தலையை சீவுறாங்க. அதுக்கு படமாகவும் காட்டுறாங்க. நீங்கள் பார்த்தீங்க. அது கர்ப்பிணி பார்த்தா என்ன ஆகும்? அவன் உணர்வு அதே தான் வேலை செய்யும். அதே உணர்வு உங்ககிட்ட வந்தால் நாகல் நினைச்சு அதே வேலையை உங்களை செய்ய வச்சிடும். அப்புறம் தீவிரவாதம் அங்கே உள்ளுக்கு வந்துருச்சு. விஞ்ஞான அறிவால் ஒரு பக்கம் நம்பிக்கையானாலும் இந்த உணர்வுகள் அலைகளாக பாய்ச்சி நமக்குள் பதிவானோன்னு அதை எழுதி நாம் எடுத்து நாம் தவறு செய்வதற்கு துணியை போய் வந்துடும். அதே விஞ்ஞான அறிவு கொண்டு செயல்பட போகும்போது உலகுக்கு நல்ல அற்புத கருவிகளை கொண்டாடுறான். கண்ணை மாற்றிடுறான், கண்ணுக்கு பதில் கண்ணை கொடுத்துட்றான், இருதயத்துக்கு பதில் இப்போ செயற்கை எடுத்து இது ஓட்டுறான். எப்போ கொஞ்ச நாளைக்கு தான் இதெல்லாம் செய்கிறான். ஆனால் கடைசியில் எல்லாத்தையும் சேர்த்துக் கொள்றான். இது செய்தாலும் எல்லாம் மனித உணர்வும் மனிதனுடைய இயக்கங்களை பூராமே விஷத்தன்மையாக மாறிக்கிட்டே வருது. இந்த மாதிரி உலகில் வாழ்றோம்.
கடந்த காலம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதன் எப்படி மிருகமாக வாழ்ந்தானோ அதே மாதிரி அந்த உணர்வுக்கும் மனிதனை நேயங்களை பூராத்தையும் அழிக்கப்பட்டு ரொம்ப மோசமான காலமா வந்துகிட்டு இருக்குது. அதில் நீங்க இந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடியதை நல்லது எடுக்கணும். உங்க உடல்ல டிவியில எத்தனை அலைகள் வைக்கிறாங்களோ அந்த சுவிட்சை போட்டோன்னு காத்துலேருந்து அந்த ஆண்டினா மூலம் தான் எடுக்குது. உங்க வாழ்க்கையில இந்த கண் வழி தான் உங்ககிட்ட எல்லாம் பதிவாக்கிறீங்க. திருப்பி எண்ணும்போது கண் வழி தான் நுகரச்சதை நீங்க அறியறீங்க. அதனால இந்த உயர்ந்த ஞானத்தின் உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கி கொண்டு வரப்போகும்போது நீங்க இதை நினைவாக்கினால் அதை எடுக்கலாம். ஏதாவது துருவ நட்சத்திரத்தை உணர்வு உங்க பரவி இருக்குது. அப்பப்ப எடுத்து உங்களுக்குள்ள அந்த சக்தியை பெருக்கக்கூடிய முடியும். ஏன்னா ஒரு வித்தை, நல்ல வித்தை கொடுத்தாச்சுன்னா அதை பக்குவமாக பார்த்தோன்னா விளையும். முதல்ல ஊனிட்டு ஒரு 20 நாளைக்கு விட்டு போட்டு எங்கேயும் முளைக்கான 20 நாள் கழிச்சு தண்ணி ஊற்றினா என்ன பண்ணும்? முளைக்காது. இந்த மாதிரி ஞான வித்தை தொடர்ந்து நீங்க வளர்த்துக்கிடணும். இப்ப நான் செய்து தரவன நான் அல்ல, எனக்குள் என்ன என் உயிர் எனக்கு கடவுளாந்து உருவாக்கு. அதை விளைவிச்ச வித்தை உங்ககிட்ட பதிவு செஞ்சு நீங்க தான் விளைய வச்சுக்கணும். இந்த நிலையை நம்ம உணர வேண்டும். நான் செய்து தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க பல்லாரும் செய்து கொடுப்பீங்க. அதை எடுத்து நான் சுற்றி வேணும் தீர தீர வேணாம் உங்ககிட்ட வாங்கிக்கலாம். நானே செய்துக்கணும்னா எப்படி செய்யறது? நீங்க இரவல் வாங்கிட்டு தான் இருக்கணும் இல்லைங்களா? அப்ப நீங்க என்னைக்கு சமைக்கிறது? இதுகெல்லாம் நீங்களே தீமையை வராதபடி நீங்க தடுத்து கொண்டால்தான். இல்லாம யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடைதல் வேண்டும். அது முக்கியமா வச்சுக்கணும். காரணம், இன்றைக்கு வாழ்க்கையில நாம் எத்தனையோ வகையான அலைகள்ல மோதிக்கிட்டு இருக்கோம். பாசால, பந்தல்ல, பரிவல்ல, வெறுப்பல்ல, வேதனையில, சங்கடையால, இப்படி அலைகள் வந்து மோதிக்கிட்டே இருக்கு. ஏன்னா நமக்குள்ள பதிவா இருக்குது. கொஞ்சம் சோர்வடைஞ்சுன்னு வெறுப்பான அலைகள் இங்கே வரும், வெறுப்பான உணர்வு வரும். அப்புறம் வெறுப்பான உணர்வு வருது, தங்காத மழை மீண்டும் என்ன நல்ல அணுக்களை வந்து அது மீண்டும் வேதனை என்ற உணர்வு வரும். இப்படி மாறி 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 நமக்குள்ள அலைகள் மோதிக்கிட்டு இருக்கு. கடல்ல அலைகள் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம படகுல போறோம், ஒரு எல்லை வச்சுதான் நம்ம போறோம். அப்ப அந்த எல்லை வச்சு போக போகும்போது எதுக்கு எத்தனை அலை இருந்தாலும் அந்த துடுப்பு வச்சு நிமித்தம் அந்த எல்லை அடையணும்னு விரும்புறோம். இதே மாதிரி நமது மனிதன் வாழ்க்கையில எத்தனையோ வெறுப்பு, வேதனை, எப்படி இந்த தீவிரவாதமும் இந்த அலைகள்லாம் நம்மளுக்கு என்ன வாழ்க்கைங்களை வெறுப்பான உணர்வுல இருந்துகிட்டு இருக்கிறோம். இந்த அலைகளிலிருந்து தப்புறதுக்கு இப்ப துருவ நட்சத்திரத்தின் பேர் வாய்ந்த அந்த துடுப்பை வைத்து எல்லா அலைகளையும் பிளந்து உங்களுக்குள்ள அருஞானத்தின் சக்தி வளர்த்து இனி பிறவியில்லா நிலை அடைவதுதான் நாம் சொல்லும் மார்க்கம். யாரும் இந்த உடலோடு இருந்ததில்லை. ஆணை செய்தோம் பொன்னை செய்தோன்னு இருக்கிறாங்களான்னு யாரும் இல்லை. என் குருநாதர் இவ்வளவும் சொல்லி கொடுத்தாரு. அவர் இருக்கிறாருன்னா இல்லை, அவர் இப்ப ஒளியா இருக்கிறார்.
அதே மாதிரி வேதனை இந்த விஷயம் எடுத்தா இன்னைக்கு மனிதனா இருப்போம், அடுத்தாப்படி இன்னொரு உடல்ல இருப்பாங்க. ஆனா உயிரோடு சேர்த்து ஒளியா இருக்கிறாரு நமக்குருநாதர். இதே மாதிரி நம்ம வழியில் வந்தவங்க ஒளியின் உடலா இருக்கிறாங்க. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய இடைஞ்சலை நீக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி தேவை. நான் ஆணை பண்ணி தரேன் போனே பண்ணி தரேன்னு சொன்னா நான் உங்களை ஏமாத்த தான் வரும். இயற்கை நிலைகள் உங்களுக்குள்ள இதை எடுத்துக்கிட்டு நீங்க தான் வளர்த்துக்க முடியுமே தவிர, மாயா ஜாலங்களை போனால் நான் விளைய வச்சு வெள்ளாமை வச்சு உங்களுக்கு கொடுக்கலாம். மந்திர ஜாலங்களை இன்னொரு ஆவின் தன்மை நாம் எடுத்து இன்னொருத்தர் கொடுக்கலாம். அந்த ஆவியை கெட்ட வேலை செய்யும். அந்த கெட்டது தான் செய்ய முடியுமே தவிர நல்லது செய்யாது. அந்த ஆவின் தொடர்பு கொண்டு செல்வம் தேடியவங்களும் அந்த இருக்கிற வேலையும் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அதில் உள்ள பணங்கள் எல்லாம் எங்கே போச்சு என்னாச்சுன்னு தெரியும். வீடே சூன்யமாக பார்க்கலாம். இந்த உடல்ல இருக்கிற வேலையும் இருக்குது. அது முடிஞ்சோன்னா அத்தனை பேரும் நாசி ஆகி போகும். அதுவும் இருந்துகிட்டு இருக்கு. ஆகவே நாம் இந்த உடலை திரும்பி திரும்ப பெற முடிகின்றதை தவிர, இன்னைக்கு மனிதன் அடிக்கடி வேதனை என்றால் அடுத்த என்ன செய்து கேன்சர் வந்தாச்சுன்னு நிச்சயம் பாம்பு தான். அதுவும் கடும் விஷம் கொண்ட பாம்பா வரும். பாம்பு வகையில் எத்தனையோ இருக்கு. அடிக்கடி சரங்கு சதந்து வெறுப்பு வேதனை இது எல்லாம் எடுத்துக்கிட்டா சரவாங்கி நோய் வரும். கட்டு உரையன்னா நிச்சயம் பிறந்தான் கட்டுக்கு கட்டு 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 நம்ம தொலைவும். மூட்டுக்கு மூட்டுக்கு வலி வரும். இது வந்துச்சுன்னா போகிறோம், அவங்க அங்கே தான் போகணும், வேற வழி இல்லை. விஷத்தின் தன்மை கலந்த பின் இந்த உணர்வின் தன்மை அதன் ஈர்ப்பு கொண்டு போய் நம்ம உருவாக்கிவிடும். இன்று மனிதன் நாம் எடுத்துக்கொண்ட நம்ம உயிர் தான் மாற்றிட்டு உடல் தான் மாறுது, உயிர் மாறலை. அதனால இதெல்லாம் நாம மனதில் வச்சு நீங்க இந்த உயர்ந்த நிலைகளை பெறதுக்கு உண்டான மார்க்கத்தை நீங்க எடுத்து அந்த தெளிவாகி உங்க வாழ்க்கையில தெளிந்துக்கணும். அந்த சுத்தப்படுத்துறதுக்கு தான் இப்போ உங்களுக்கு இந்த தியானமே. அந்த அளவுக்கு நாம வரணும். அதனால இப்போ உங்களுக்குள்ள இது பதிவான பிற்பாடு இப்போ உங்க உடல்ல உள்ள உறுப்புகளுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற செய்யறதுக்கு தான் இப்போ நம்ம இப்போ தியானத்துக்கு போக போறோம். இதை நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா கூடுமானவரையிலும் இந்த உடல்ல வரக்கூடிய சங்கடங்களை உங்களால் நிவர்த்தி பண்ண முடியும். அந்த ஞானத்தை உங்களால் வளர்த்து கொள்ள முடியும். அதனால இப்போ நாம தியானத்துக்கு போவோம். நம்ம சொல்ற மாதிரி ஆசைப்படணும். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரெல்லாம் நான் பெறணும், என் ரத்தங்களை கலக்கணும். நான் சொல்லிட்டு வர வர என் உடல் உறுப்புகள் உருவாக்கிய அணுக்கள் எல்லாம் நான் பெறணும், என் சிறுகுடல் பெருகுடல் உருவாக்கிய அணுக்கள் பெறணும். இந்த ஆசை வரணும். அந்த ஆசையோடு ஏங்கி நீங்க இருக்கணும். கணைங்களை உருவாக்கிய அணுக்கள் எல்லாம் பெறணும் அப்படின்னு எண்ணத்துக்கு வரணும். அடுத்து என்ன செய்யணும்? இந்த கல்லீரல் மண்ணீரல் உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அது பெறணும் அப்படின்னு அந்த கண்ணத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கடுத்து என்ன செய்யணும்?
இதே மாதிரி நாம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய நீரையும் ரத்தத்தையும் பிரித்து எடுக்கும், அதில் விஷத்தன்மையை பிரித்து எடுக்கும். நம்ம பாலில் எப்படி காய்ச்சி எடுத்து தான் நம்ம வெண்ணெய் இதை எடுப்போம். ஆனால் இந்த மிஷினை வச்சு என்ன செய்யறாங்க, அதை சுற்றி இந்த வெண்ணெயை பிரித்து எடுத்துடுறாங்க. இது மாதிரி இந்த விஷத்தன்மையை நீக்கிறதுக்கு நம்ம அந்த சக்தி கொண்டு வர்ற மாதிரி நம்முடைய உணர்வுகளை நம்ம அந்த சக்தியை நம்ம ரத்தத்தில் கலக்க செய்து நம்ம சிறுகுடல் பெருகுடலுக்கு உருவாக்கிய அணுக்களுக்கு அதை பெற செய்து எல்லாம் வரிசையில் வரப்போகும்போது இந்த சிறுநீரகத்தில் உருவாக்கிய அணுக்கள் வலுவாயாச்சுன்னா அது சுத்தமாக பிரிக்கும். அப்போ பிரிச்சதுன்னா நீரை வடிச்சிருது, நல்ல ரத்தம் வருது, இதயத்துக்கு வருது. நல்லா சுத்தகரிக்கப்பட்ட அந்த ரத்தத்தை தான் நம்ம உடல் முழுதுக்கும் பரப்புது. நம்ம சிறுமூளைக்கு போகிற முதற்கொண்டு அதில் வேதனையும் விஷமும் இதாக வந்துச்சுன்னா இது மேலே போனோம்னா தலையில் நீர் கட்டிடுச்சு, தலை குண்டுன்னு இருக்குது. இந்த விஷமான நிலை பார்த்தோன்னு சிந்தனை இல்லை, இதெல்லாம் சிரசு பாகம் போயிடுச்சுன்னா அந்த மூல பாகங்களையும் செயல் இழந்துருது. நம்ம தப்பு பண்ணலை, ஆனால் இப்படி எல்லாம் போயிடுது. அப்போ அந்த இருதயத்துக்கு நல்ல ரத்தத்தை கொண்டு வரணும், அது உங்களால் முடியும். நம்ம சொல்கிற மாதிரி இருந்தேன்னா அந்தந்த உறுப்புகளை தைரியப்படுத்தணும். அப்போ அந்த துரு நட்சத்திரத்தின் பேரர்களை சேர்த்து பழகணும். இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமான காரியம். திட்டவங்களே திருப்பி அன்றீங்க, அவங்க உணர்வு என்கிட்ட வராமல் தடுக்கிறது துரு நட்சத்திரத்தை என்ன வரும், இது வலுவாக்கி உங்களுக்கு அது தெளிவாக்கிட்டு வரும். அதுக்கு தான் இப்போ நம்ம இதை செய்து நம்ம கண்ணினுடைய கருமணிகள், நம்ம நரம் மண்டலம் உருவாக்கிய அணுக்கள், எலும்பு மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள், நம்ம எலும்புக்கு ஊனை, இதெல்லாம் பதிவு செய்து அதை ரெக்கார்டு பண்ணுறது. அந்த அணுக்கள் எல்லாம் பெறணும் அப்படின்ட்டு நம்ம தசை மண்டலங்கள் அதுக்கும் படிப்படியாக கொண்டு வந்து தோல் மண்டலத்தில் உள்ள நிலையை இது பண்ணிட்டோம்னா, இந்த மாதிரி வலுவேற்றிட்டோம்னா இந்த காற்றுல தீமைகள் இருந்தாலும் கூட நம்ம பக்கத்தில் வர கொஞ்சம் தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கும். ஆனால் கூடுமான நம்ம சிந்தனைகள் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதை நம்ம மாற்றி அமைச்சு நம்ம நல்ல சுவாசத்தை கொண்டு வரணும். அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்குறேன். இதெல்லாம் நீங்கள் சாதாரணமாக நினைக்கணும், ஏன் சாதாரணமாக நினைச்சிட வேண்டாம். இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறேன்னா உங்களுக்கு எத்தனை பேரும் இப்போ என்ன சாதாரணமாக கொடுத்து தப்பு பண்ணுறவங்க நிறைய தப்பு பண்ணிடுறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அப்படி நான் தப்பு இதை சொல்லாமல் இருக்க முடியாது. என்னெல்லாம் நாம் எங்கே போய் கட்டுப்பாடோடு அப்படிங்க போகிறீங்க, வர்றவங்களுக்கு எப்படியும் கிடைக்க செய்யணுங்கிறதான் இப்போ நான் செய்துட்டேன். யாரும் இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் சொல்கிறபடி நீ கேட்குறீங்களா, அதை என்ன செய்கிறீங்க, ஏன் செய்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அங்கே அனுமதிக்கப்படணும். இப்போ இங்கே என்ன செய்கிறாங்க, எல்லாரும் தாராளமாக கிடைக்க வேணுங்கிறதுக்காண்டி செய்கிறோம். ஏதோ 100 பேர் வர்றாங்க, அதில் 4 பேராவது தேர்ந்தெடுத்து அந்த 4 பேரும் நான் அதே 100 பேருக்கு நான் அவங்க 4 நாளாக போச்சு அந்த 100 பேருக்கு மாற்ற முடியும். அந்த நம்பிக்கையில் தான் நான் செய்கிறேன். ஏன்னா உங்கள் உயிர் கடவுள், உங்கள் உடல் ஒரு கோயில்.
அதனால அந்த கடவுள் வீட்டில் இருக்கிற இடம் பரிசுத்தமாகும் தான் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால அதுக்குண்டான இந்த பயிற்சியை நாம செய்ய போகும்போது உங்களுக்கு இதை கிடைக்க செய்யறதுக்கு தான் செய்கிறேன். இல்லாமல் நான் வரிசையில் எனக்கு வேண்டிய ஆள்களை மட்டும் நான் சொன்னபடி கேட்குறவங்களுக்கு நான் செய்யலாம். இப்போ எல்லாரும் தெரிஞ்சவங்களும் இருக்கிறாங்க, தெரியாதவங்களும் இருக்காங்க, உங்களுக்கு என்னென்ன விவரம் தெரியாது. ஆனால் நீங்கள் பெறவேன்னு நான் ஆசைப்படுறேன். நீங்கள் எல்லாம் பெற்றாதான் எல்லாருடைய தீமையில காற்று மண்டலமும் நச்சுத்தன்மையாகும். உங்கள் வீட்டில் ஒருத்தர் நீங்கள் சிரமப்பட்டு இருக்கீங்கன்னா அந்த வீட்டில் அந்த நல்ல காற்றலை வரப்போகும்போது வீட்லேயும் நல்லா இருக்காங்க. எல்லாருக்கும் அந்த சக்தி பெறணுங்கிற இந்த ஆசையில் தான் நான் செய்யறேனே தவிர இதை சந்தர்ப்பத்தை நல்ல விட்டுறாங்க. நம்ம லேசாக சொல்றாருன்னு இப்போ சாமி வந்து பார்க்கணும்னா கேட்டு முன்னாடி என்ன எந்த ஊருன்னு கேட்டு, அப்புறம் அங்கே உட்காந்துங்க எப்பங்க சந்தைங்களாம் மணியை கேட்டு ஆர்வத்தெல்லாம் தூண்டி இவனு கொஞ்ச நேரம் உட்காருங்கன்னு சொல்லி என்னன்னு அப்போ இத்தனை தடுதல் வரப்போகும்போது என்ன செய்றாங்க, ஏதோ பெருசான்னு நினைக்கிறாங்க. நீங்கள் எதுவும் இல்லை, தாராளமாக வர்றீங்க.